வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம நாடகத்தமிழில் ஒரு அறிவிப்பை பார்க்கலாம். அறிவிப்பு ஏன்னா, இந்த என்னோட முத்தமிழ் சுவைக்கலாம் என்ற சேனலில் ஐநூறாவது நிகழ்ச்சி எட்டப்போகிறது. அந்த ஐநூறாவது நிகழ்ச்சி எட்டப்போவதற்கு முன்னால் இந்த சேனலில் என்னென்னலாம் பேச பார்க்கலாம், தெரிந்து கொள்ளலாம் என்பதற்கு அந்த பார்வையாளர்களுக்கு உதவும் விதமாக இந்த குறிப்பை நான் சொல்ல வேண்டியவளாக இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் வந்து கம்பராமாயணம் பற்றி பேசியிருக்கேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒரு பிளேலிஸ்ட்டில் ஒரு லிஸ்ட்டு கீழே கொண்டு வந்துட்டேன். அதே மாதிரி திருக்குறள் திருக்குறளை பற்றி பேசியிருக்கேன், அதை நான் சொல்ல போகிறேன். அதாவது நெதர்லாந்து தொலைக்காட்சியில் நான் வழக்கமாக நிறைய நிகழ்ச்சிகள் கொடுத்து வந்திருக்கிறேன். நான் ஷியாம் எஃப்எம் கூட இணைந்து செய்திருக்கிறேன். தனியாகவும் சில நிகழ்ச்சிகள் நானே என்னுடைய தனிப்பட்ட நிகழ்ச்சிகள் நிறைய கொடுத்துருக்கேன். அதுவும் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, அதை நான் அப்புறமா விளக்கமாக சொல்கிறேன். இப்போ திருக்குறளில் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு நெதர்லாந்து தொலைக்காட்சியில் நான் கலந்து கொண்டு திருக்குறள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு என்னென்ன பேசியிருக்கிறேன், அந்த தலைப்பை பார்த்தா உங்களுக்கு அந்த பேச்சினுடைய ஆ அடர்த்தி தெரியும், ஆழம் தெரியும். அதனால தான் நான் உங்களுக்கு தலைப்பை சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்படி நெதர்லாந்து சூரிய தமிழ் தொலைக்காட்சியில் நான் புதுவை மன்றம், புதவிய புதுவை இலக்கிய மன்றமும் சேர்ந்து வார வாரம் சனிக்கிழமை தோறும் திருக்குறள் பற்றிய நிகழ்ச்சிகள் நடத்துகிறார்கள். அது பல்வேறு கோணங்களில் பல்வேறு தலைப்புகளில் திருக்குறளை பற்றி நட பல்வேறு சிறப்பு அழைப்பாளர்களை அழைத்து பேச வைப்பதும் நடக்கிறது. அதுவும் இல்லாமல் ஐம்பது, நூறு, நூற்றி ஐம்பது, இருநூறு போன்ற நிகழ்ச்சிகளின் போதெல்லாம் அவங்க வந்து ஒரு கருத்தரங்கு, ஒரு பட்டிமன்றம், ஒரு கவியரங்கம் மூன்றும் நடத்துவாங்க. எல்லாமே திருக்குறள் சம்மந்தப்பட்டது தான். இதுலேயும் நான் சிலது கலந்து கொண்டிருக்கிறேன். அதுக்காக தான் உங்களுக்கு அதில் என்னென்ன இருக்கும்னு சொல்கிறதுக்காக அந்த பிளேலிஸ்ட்டில் நான் தலைப்பை கொடுத்துருக்கேன். எனது திருக்குறள் நிகழ்ச்சிகள்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெ இந்த நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், பார்க்கலாம். முதல்ல வந்து கல்வி கேள்வியே செல்வம். கல்வின்றதை பற்றி நான் என்னோடய சேனலில் கல்விக்கு எங்கெங்கெல்லாம் எந்த மூலை முடுக்குகளெல்லாம் இலக்கியங்களில் சொல்லப்பட்டு இருக்கிறதோ கல்வி பற்றி பெரிதாக அதை எடுத்துக்கொண்டு போடுவது தான் என்னுடைய தலையாய கடமையாக நான் வச்சுருக்கிறேன். அதனால் கல்வியை பற்றி அதை சிறப்பாக யாராவது பிஹெச்டி பண்ணோன்னா கூட இது எல்லாத்தையும் நீங்கள் படித்து பார்த்து நீங்கள் தொகுத்து கொள்ளலாம். அந்தளவுக்கு அதில் செய்திகள் இருக்கும், தரவுகள் இருக்கும். அப்படி கல்வி கேள்வியே செல்வம் என்ற தலைப்பில் நான் பேசியிருக்கேன். எல்லாம் நாற்பது நிமிஷம் அப்படி தான் பேசியிருப்பேன், குறைந்த நே நேரம் கிடையாது, எல்லாமே நாற்பது நிமிஷம் அப்படி இருக்கும். அதே மாதிரி திருக்குறள் மாநாடு நடக்கும்போது வள்ளுவத்தில் ஓங்கி நிற்பது தனி மனித நெறியா சமூக நீதியா அப்படின்ற தலைப்புகளை பேசும்போது நான் நடுவராக இருந்து அந்த பட்டிமன்றத்தை நடத்தியிருக்கேன். அப்புறம் திருக்குறள் நிகழ்வினோட ஒரு கருத்துரை நான் சொல்லியிருக்கிறேன். அதுக்கு அடுத்த நிகழ்ச்சி திருக்குறள் மா திருக்குறளில் பல்லுயிர் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதாவது திருக்குறளை வேறு வேறு உயிரினங்களை பற்றி எங்கெல்லாம் குறளில் சொல்லப்பட்டிருக்குதோ அதெல்லாம் தேடி எடுத்து கண்டுபிடித்து ஒரு இருபத்தேழு இருபத்தி ஒம்பது திருக்குறள்கள் சொல்லியிருப்பேன்.
அது ஒன்று. அப்புறம் அப்புறம் மாநாடு வாழ்த்துறை ஒன்று சொல்லியிருப்பேன். ஒரு மாநாடு நடந்து சிறப்பு மாநாடு நடக்கும்போது அதுக்கு வாழ்த்துறை ஒன்று சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் இடும்பைக்கு இடும்பை படுப்பர் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் சிறப்பு மாநாட்டில் அந்த ஒரு தலைப்பில் பேசியிருக்கிறேன். அதுக்கப்புறம் திருக்குறள் மாநாடு, திருக்குறள் கூறும் அறங்கள் பெரிதும் தேவைப்படுது வீட்டிற்கா நாட்டிற்கா என்ற தலைப்பில், வீட்டிற்கே என்ற தலைப்பில் நான் பேசியிருக்கேன். அதுவும் பட்டிமன்றம் தான். அதுக்கப்புறம் கம்பராமாயணத்தில் வள்ளுவன் அப்படின்ற ஒரு தலைப்பில் அந்த கம்பராமாயணத்தில் எங்கெல்லாம் வந்து திருக்குறள் கூட தொடர்புடைய செய்திகள் வருதுன்னு சொல்லிட்டு திருக்குறளும் கம்பராமாயணமும் ஒப்பீடு அளவில் மிக அருமையாக பாலகாண்டம் வரைக்கும் நான் எடுத்து பேசியிருக்கிறேன். அது ஒரு இருபத்தொம்பது திருக்குறள் பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படி ஒன்று. அதுக்கப்புறம் திருப்பி கரு கவியரங்க தலைமை அது ஒன்று பேசியிருக்கிறேன். அடுத்து மாநாடில் கவியரங்க தலைமையாக இருந்து நடத்தி கொடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பெரிதும் பெரி அரிது கேள் அப்படின்னு சொல்லி தலைப்பில் திருக்குறள்களை பற்றி பேசியிருக்கேன். அதாவது பெரிய பெரிய விஷயங்களை சொன்ன திருக்குறள்கள் அதிலும் அரிய திருக்குறள்களாக எடுத்து பேசி பெரிதும் அரிது கேள் என்ற தலைப்பில் நான் பேசியிருக்கேன். அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பதாவது நிகழ்ச்சி, அந்த அந்த அமைப்பினோட நூற்றி ஐம்பதாவது நிகழ்ச்சியில் கருத்துரை என்ற பகுதியில் எப்போவுமே வந்து கருத்துரை, கவியரங்கம், பட்டிமன்றம் மூணு நடக்கும். அதில் கருத்துரை என்ற பகுதியில் திருக்குறளில் ஆக்கம் தானே வரும் இடம் அப்படின்ற தலைப்பில் பேசியிருக்கிறேன். இப்படி பத்து நிகழ்ச்சிகள் பேசினது வந்து என்னுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் அங்கே போனீங்கன்னா இந்த தகவல்கள்லாம் படித்தோ கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். நன்றி.